இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்கள் அடியார்களுடைய அடிவணங்கி திருவடி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருப்புகழ். ஒரு திருப்புகழே ஒரு அருமையான சந்தக்கடல். அதில் ஒரு துளியை லேசாக நம்ம தொட்டு கடல் தண்ணி கிட்டக்க போகிறோம். சும்மா ஆசைக்கு ஒரு சொட்டு எடுத்து அப்படி வாயில் வச்சா ருசிக்குது, உப்பு கரிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோன்னு அந்த சுவையை உணர்றோம்னா, இது போல் ஒரு பாடலை இதோட சுவையை நாம் இப்போ ரசிக்க போகிறோம். எல்லாமே அழகு, எல்லாமே ஆழமான கருத்து, எல்லாமே அந்த நடை அருமையான ஒரு நடை. திருப்புகழ் நடையே தனி. இன்னை வரைக்கும் இதுக்கு சமமாக இன்னொரு நூல் வர முடியலன்னா அப்போ பாருங்க, அந்த அளவுக்கு வெகு சிறப்பான பாடல். நம்ம ஒரு பாடலை எடுத்து பார்க்க போகிறோம். விராலிமலையில் அந்த முருகனை நினச்சி அவர் பாடுறது. எங்கே இவங்கெல்லாம் ஒரு இறைவன் அருள் பெற்றுட்டாங்கன்னா எங்கே போனாலும் அங்கங்கே இறைவன். நாம் இப்போ கோவிலுக்கு போனால் விக்கிரகமாக தெரியும், அதுக்கிட்ட நம்ம பேசி பார்ப்போம். நம்ம அதை உயிரோட்டமாக பார்க்கறது இல்லை. எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத கடவுள் எங்கேயோ இருக்கார், அந்த சிலையிலையும் இருக்கார் அப்படின்னு நினச்சி நம்ம பார்ப்போம். நம்மளோட தேவைகளை ஒப்பிப்போம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் இவங்க வேற எதுவும் கேட்கறது இல்லை. உன்னோட திருவடி வேணும், உன்னோட திருவடி வேணும்னு தான் கேட்பாங்க. உன்னோட அருள் வேணும்னு தான் கேட்பாங்க. இது வேணும் அது வேணும்னு கேட்கறதே கிடையாது. அதனால் இறைவனை இவங்க கேட்குறப்போ அந்த இறைவனுடைய முழு பூரண இறைவனுடைய உண்மையான அந்த தரிசனம் இவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். எங்கே நின்னாலுமே கிடைக்கும். விராலிமலைக்கு போய் தான் இல்லை, எங்கே நின்னாலும் அவங்க இறைவனை நினைக்கிறப்ப அவங்களுக்கு அந்த திருக்காட்சியோட தான் அவங்க பாடுவாங்க. நேரில் பார்த்த மாதிரி தான் பாடுவாங்க. எல்லா பாடல்களும் ஞானிகளோட பாடல்கள் அப்படி தான் இருக்கும். இந்த பாடலை பார்ப்போமா? கொடாதவனையே புகழ்ந்து குபேரனெனவே மொழிந்து உலாவியவமே திரிந்து புவி மீது எடாத சுமையே சுமந்து எண்ணாத கலியால் மெலிந்து எல்லா வறுமை தீர அன்றுன் அருள் பேணேன். சுடாததனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுகாதரமதாய் ஒழுங்கில் ஒழுகாமல் கெடாத தவமே மறைந்து கிலேச மதுவே மிகுந்து கிலாத உடலாவி நொந்து மடிய முன் தொடாய் மறவி மரளியே நீ என்ற சொல்லாகியது உன்னால் அருங்கொல் சொல்லேழுலகமீனும் அம்பை அருள்பாலா. தொடாய் மரலியே நீ என்ற சொல்லாகியது உன்னா வருங்கொல் சொல் ஏழுலகம் ஈனும் அம்பை அருள்பாலா. நடாத சுழி மூல விந்து நடாவி விளை ஞான நம்ப நபோமணி நபோமணி சமான துங்க வடிவேலா. படாத குளிர் சோலை அண்டம் அளாவி உயர்வாய் வளர்ந்து பசில் எனவுமே தழைந்து தினமேதான். விடாது மழை மாறி சிந்த அநேக மலர்வாவி பொங்கு விராலி மலை மீதுகந்த பெருமாளே. விடாது மழை மாறி சிந்த அநேக மலர்வாவி பொங்கு விராலி மலை மீதுகந்த பெருமாளே. அவற்றை நம்ம கேட்கறது முக்கியமாக என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாரும் ஒரு நாள் பிறந்துட்டோம், அது பிறந்ததுனால நமக்கு தெரியுது போக போகிறோம். ஆனால் யாருக்கும் என்னைக்கு போக போகிறோம், எப்போ போக போகிறோம், எப்படி போக போகிறோம் எதுவுமே தெரியாது. அதனால் நம்ம இவர்கிட்ட அப்ளிகேஷன் போட்டு வச்சா சேங்ஷன் பண்ணுவார். தொடாய் மரலியே நீ என்ற சொல்லாகியது உன்னா வருங்கொல் சொல் ஏழுலகமும் ஈனும் அம்பை அருள்பால. இதுதான் நம்ம இவர்கிட்ட வைக்கிற ஒரு விண்ணப்பம். அதுக்காக தான் இந்த திருப்புகழ் நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதை கேட்டுக்கிட்டே இருக்கிற முருகன் கட்டாயமாக இதை செய்வார் நமக்காக, இல்லையா? நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் அன்பு, நம்பிக்கை தான் இறைவன். இதுக்கெல்லாம் வடிவம் கிடையாது இல்லையா? அது போல் கொடுக்காத ஒருத்தனை நம்ம வாழ்க்கையில் எதனா செய்கிறோம், செய்திருக்கோம். எல்லா வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு சந்தர்ப்பம் இது மாதிரியெல்லாம் வந்து இருக்கும், கட்டாயமாக இருக்கும். கொடாதவனையே புகழ்ந்து, கொடுக்காத ஒருத்தனை ஈயாமுட்டின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், அந்த ஈயாதவனை குபேரனெனவே முக மொழிந்து, ஏப்பா ஆ நீ குபேரன்பா, அவர் கொடுக்க மாட்டார், கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சோ நீ குபேரன் மாதிரிப்பா, எதுக்கு முகஸ்துதி பண்ணுறது? சும்மா ஏதோ ஒரு சில காரணங்களால், ஒரு பயத்தினால, ஒரு நப்பாசையினால அது மாதிரி பொய்யாக ஒருத்தரை போய் புகழறது. அவர் கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு நீ குபேரன் அப்படின்னு சொல்கிறது. குலாவி அவமே திரிந்து புவி மீதே. இது மாதிரி பொய்ய சொல்லிட்டு. இப்போ முக்கியமான விஷயம் என்னென்ன, அவன் கொடாதவனா குபேரனான்னு கிடையாது. நாம் என்ன செய்வோம், சந்தர்ப்பத்துக்காக முகஸ்துதிக்காக பொய் சொல்லுவோம். சில காரணங்களால் எல்லாருமே இது வாழ்க்கையில் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு மேலதிகாரி திட்டுவார், அப்போ திட்டுறப்ப நல்லா திட்டிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பேசுவார். நம்ம மனசுக்குள்ளே பலது தோணும், ஆனால் சொல்ல மாட்டோம் இல்லையா? அது மாதிரி மாற்றி சொல்லுவோம். ஆமாம் சார், அப்படி தான் சார், நீங்கள் பண்ணது கரெக்ட் சார் அப்படின்னு நம்ம எவ்வளவோ வாழ்க்கையில் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கட்டத்தில் இதை கட்டாயமாக சந்திச்சிருப்பாங்க. வாழ்வியலுக்கு அப்படிப்பட்ட தவறுகளும் பண்ண வேண்டியதாக இருக்குது. கரெக்டாக நம்ம எல்லாருமே முழு ஹரிச்சந்திரா கிடையாது இல்லையா? குற்றம் குறைகளோடு தான் நம்ம வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதாக இருக்குது. அது போல் இந்த தவறுகள் நாம் பண்ணியிருக்கோம். அதனால் அவர் சொல்கிறார், அவர் இந்த தப்பை பண்ணார்னு அர்த்தம் இல்லை. அவர் பண்ணது சில விஷயங்கள், அதை உணர்ந்து அவர் எல்லாத்தையும், அது எல்லா பல ஜென்மங்களோட புண்ணிய பயன். அப்படி வந்து ஒரு சின்ன தவறையும் பண்ணிட்டு பெரிய பலனையும் அடைஞ்சிட்டார் அருணகிரிநாத பெருமான். நாம் இதெல்லாம் சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், வேண்டிக்கணும், சொல்லி அழணும், சொல்லி ஓலமிடணும். இதுக்காக தான் எல்லா ஞானிகளும் நமக்கு பல பாடல்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் திருப்புகழ் அழகான ஒன்று. எடாத சுமையே சுமந்து, எல்லாரும் இதான் பண்ணுறோம். எடாத சுமையே சுமந்து எண்ணாத கலியால் மெலிந்து. இந்த கலிகாலத்தில் துன்பப்படாதவங்களை யாரையும் கூடுமான வரை பார்க்க முடியாது. மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கலாம், வேற ஏதோ காரணத்தால் துன்பப்படுவார். மிக ஏழையாக இருக்கலாம், ஏதோ காரணத்தால் இன்பத்தை அனுபவிப்பாங்க. இதையும் புரிஞ்சிக்க முடியாது, அதையும் புரிஞ்சிக்க முடியாது. எல்லாம் திருவிளையாடல். அது போல் எடுக்காத படாத கஷ்டம் பட்டேன் அப்படின்வாங்க நிறைய பேர் வாயில் அந்த வார்த்தை வரும். அப்பா நான் படாத கஷ்டம் பட்டேன், இதை செய்ய முடிக்கிறதுக்குள்ளே நான் படாத கஷ்டம் பட்டேன் அப்படின்வாங்க. அது மாதிரி எடாத சுமையே எடுத்து நான் எவ்வளவு என்னால் சுமக்க முடியுமோ அதுக்கும் மேலே சுமந்து கலியால் என் சொல்ல முடியாத நினைக்க முடியாத இந்த கலியினுடைய கொடுமையால் மெலிஞ்சி எல்லா வறுமையும் தீரணும் அப்படின்னு இந்த தப்பெல்லாம் நான் செய்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு உன்னுடைய அருள் நான் பேணலை.
நான் உன்னுடைய அருளை பேணி இருந்தால் எனக்கு இவ்வளவு துன்பம் வந்திருக்காது. அதுதான் அவர் முக்கியமாக சொல்கிறார். கொடாதவனையே புகழ்ந்து குபேரனெனவே மகிழ்ந்து குலாவி அவமே திரிந்து புவி மீதே எடாத சுமையே சுமந்து எண்ணாத தலையால் மெலிந்து எல்லா வறுமையும் தீர அன்று உன் அருள் பேணேன். இவ்வளவு நான் துன்பப்பட்டதுக்கு என்ன காரணம்னா உன்னுடைய அருளை நான் தேடாமல் விட்டுட்டேன், உங்ககிட்ட கேட்காம விட்டுட்டேன். இவ்வளவு துன்பம்லாம் பட்டதுனால தான் எனக்கு உன்னை கேட்கணும்னு இப்போ தோணி இருக்கு. சடா சுடாததனமான கொங்கை, அந்த கொங்கைகளால் இதயமே மயங்கி, பெண்ணாசை, வேற ஒன்றும் இல்லை, இது சுருக்கமாக சொன்னால் பெண்ணாசையினால் மயங்கி சுகாதாரம், அதான் ஒழுங்கில் அந்த மற்ற எல்லா சுகாதாரத்தையும் சுத்தத்தையும், மன சுத்தம், உடம்பு சுத்தம், ஆசைகளினுடைய பாதிப்பு இல்லாமல் அந்த ஒழுங்கில் ஒழுகாமல் கெடாத தவமே மறைந்து, எதனாலையும் கெடாத ஒரு தவம் இருக்குல்ல, அது எனக்கு கிட்டாம போச்சு. இந்த குற்றங்கள்லாம் நான் பண்ணதுனால தவம் பண்ணாமல் விட்டுட்டேனே, காலத்தை வீணாக்கிட்டேனே. கெடாத தவமே மறைந்து கிலேசம் அதுவே மிகுந்து. ஆசைகள் இருக்கிற இடத்துல துன்பங்கள் இருக்கத்தானே செய்யும். இத்தனை ஆசைகள் இருக்கு வாழ்க்கையில், இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணுன்றதை எப்படியாயும் செய்யணும், எப்படியானும் அதை செய்யணும், அந்த எண்ணத்தில் வர்றது தான் இந்த குற்றங்கள்லாம். அதாவது ஒரு ஆசைப்படுறோமா, அதை எப்படியானும் செய்திடணும், நிறைவேற்றிடணும், அது கிடைச்சிடணும், அதை அனுபவிச்சிடணும். அந்த காரணத்தால் தான் இந்த குற்றங்கள் மலியுது. இன்னைக்கு நிறைய ஏராளமான குற்றங்கள் இருக்குது. இந்த கலியுக முடிவில் ஏராளமான குற்றங்கள் இருக்குது உலகத்தில். நல்லவங்க இந்த திருப்புகழ் படித்து இறைவனை நெருங்குவாங்க, முத்தி நெருக்கி போவாங்க. கெட்டவங்க கூட இந்த திருப்புகழெல்லாம் படித்தா நல்லவங்களா மாறிடுவாங்க. ஏன்? அவங்க மனசில் ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் உறுத்தும். நல்லவங்களை விட கெட்டவங்க தான் திருப்புகழ் படிக்கணும் அதிகமாக. அட இதுக்காகவாடா நம்ம அலைஞ்சோம், இதுக்காகவா இவ்வளவு வெறித்தனமாக நாம் செய்தோம், நடந்துக்கிட்டோம், பேசிட்டோம் அப்படின்னு அவங்க உணருவாங்க. அதனால் இது எல்லார் காதுலையும் இந்த வார்த்தைகள் விழணும். அந்த இறைவன் தான் இதுக்கெல்லாம் அருள் பண்ணணும். கெடாத தவமே மறைந்து கிலேசம் அதுவே மிகுந்து கிடாத உடலா ஆவி நொந்து மடியாமுன். சாவறதுக்கு முன்னாடி இப்போ என்ன சொல்லணுமா, முருகன் வந்து சொல்லணுமா, தொடாய் யமனே இது எங்காளு, அங்கே போய் நீ தொடர வேலை வச்சுக்காத அப்படின்னு உன்னுடைய நாவால சொல்லணும் அப்படின்னு கேட்கிறார். தொடாய் மரளியே நீ என்ற சொல்லாகியது உன்னா வருங்கொள். உன் வாயில அந்த வார்த்தை வரணும். சொல் ஏழு உலகமும் அம்பை அருள்பாலா. உமையம்மை இந்த புவனங்களை எல்லாம் படைச்சவ, அவளுடைய குழந்தையான நீ டே யம யமனே என் குழந்தைய தொடாத அப்படின்னு நீ சொல்லணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கறது. நடாத சுழி மூல விந்து நளாவி விடை ஞான நம்ப நபோமணி சமான துங்க வடிவேலா. இந்த ஆறு ஆதாரங்களையும் கடந்து ஒளிமயமாக விளங்கக்கூடியவனே நடாத சுழி. அந்த ஆறு ஆதாரங்களும் குச்சி போல நிற்குது இல்லையா, நம்முடைய முதுகெலும்பு தான் இந்த உடம்பு அத்தனைக்கும் அருமையான ஒரு, ஒவ்வொரு உறுப்பும் ஒரு ஒரு வகையில் முக்கியம். ஆனால் இந்த முதுகெலும்பு போல வேற எதுவும் சொல்ல முடியாதுன்ற அளவுக்கு முக்கியமானது. மூலாதாரத்திலேருந்து மேலே வரைக்கும் நம்ம உடம்பை தாங்கி பிடிக்கிறதே, நம்ம நிற்கிறது, நடக்கிறது, ஓடுறது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் பல உறுப்புகளும் சேர்ந்து இருக்கு. ஆனால் முதுகெலும்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. மனுஷனால் சுத்தமாக தரையிலேருந்து கூட எழுந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரதானமானது முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பு வந்து ஆறு ஆதார சக்கரங்கள் இருக்கு. அது இந்த நரம்பு மண்டலம் வெளியில மேலே இருந்து அப்படியே கத்தையா போகுது சடை மாதிரி. அது போறதுல ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் உரிய நரம்புகள், அந்தந்த செயல்பாட்டுக்குரிய நரம்புகள் பிரிஞ்சு லெஃப்ட் ரைட்டோன்னு பிரிஞ்சு வேலை செய்யுது. அந்த பிரியிற இடம் இருக்குல்ல, அதுதான் ஆதார சக்கரம். அந்த ஜாயிண்ட் ஒரு ஒரு பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ஊருக்கு பாதை திரும்புகிற மாதிரி உறுப்புகளுக்கு தேவையான அந்த நரம்புகள் செயல்பாடுகள் கரெக்டாக இருக்கிறதுக்கு நரம்பு மண்டலங்கள் திரும்பும் அந்த பகுதி அது ஆதார சக்கரங்களாக இருந்து அதான் நம்முடைய உடம்பை இயக்கிறதுக்கு. இந்த உடம்புனுடைய இயக்கம் இருக்கு, இதை நினைச்சாலுமே நம்ம எல்லாரும் பரிபூரண சரணாகதியாயிடணும். இந்த உடம்பை கொடுத்த இறைவனுக்கு நம்ம கட்டாயமாக பரிபூரண சரணாகதியாக ஆயே ஆகணும். அப்பேற்பட்ட அந்த ஆறு ஆதார சக்கரங்களையும் தாண்டி ஒளி வடிவான இருக்கக்கூடியவனே, படாத குளிர் சோலை அண்டமளாவி உயர்வாய் வளர்ந்து பசேல் எனவுமே தழைந்து விடாது மழை மாரி சிந்த அநேக மலர்வாவி பொங்கு விராலிமலை மீதுகந்த பெருமாளே. அதாவது அந்த சோலை, விராலிமலையில் சோலை வளம் எப்படி இருக்குன்னா விடாது மழை மாரி சிந்த, அதாவது சதா தேவையான அளவுக்கு அங்கே உள்ள அந்த சோலை மலர்கள்லாம் பச்சை பசேல்னு இருக்கிற அளவுக்கு விட்டு விட்டு தேவையான அளவுக்கு மழை பொழியக்கூடிய, உள்ளே வந்து வெயில் படாத அளவுக்கு குளிர்ச்சி பொருந்திய, அதாவது அந்த வெப்பத்தோட தாக்கம் இல்லாத அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய சோலை, அண்ட அண்டமளாவி இருக்குதான் அந்த மரங்கள்லாம், அண்டமளாவி வான் வானுயர்ந்த மரங்கள் நிறைஞ்சி இருக்கிற பச்சை பசேல்னு இருக்கிற தழைஞ்சி பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு விராலிமலை மேவு பெருமாளே, மீது உகந்த பெருமாளே அப்படின்னு சொல்கிறார் முருகன். அந்த இயற்கையான சூழ்நிலையில் விராலிமலை ரொம்ப அழகு. அங்கே இருக்கிற மயில் ரொம்ப நிறைய மயில்கள் இருக்கும். விராலிமலை போனீங்கன்னா ரசி போனவங்களுக்கு எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கும், போகாதவங்களும் போய் ரசித்து பாருங்கள். எங்கெங்கேயும் மயில் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். இவர் பாடுற மாதிரி தான் பச்சை பசேல்னு இருக்கும். ரொம்ப மனசுக்கு இதமான ஒரு திருக்கோவில் முருகனோட திருக்கோவில். போகாதவங்க போய் பாருங்க, போனவங்க நினச்சி பாருங்க. இந்த பாடல், இந்த பாதி பாடல் எல்லாரும் வாழ்க்கையில் தவறு செய்வோம். ஆனால் தவறை நாம் புரிஞ்சுக்கணும், நாம் தவறு செய்கிறோன்றதை புரிஞ்சுக்கணும், இனிமேல் செய்ய வேண்டாம்னு நினைக்கணும். செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இப்போ இறைவனை நாடி, அப்பா நான் இதெல்லாம் செய்யமா, இனிமேல் நான் செய்யாமல் இருக்கணும், எனக்கு இந்த ஆசை, இந்த களி தொல்லை, இந்த துன்பம் துயரம் இதெல்லாம் வேண்டாம். நான் இது வரைக்கும் எடுக்காத சுமையை சுமந்து பட்டுட்டேன், இந்த கலியால் படாத துன்பத்தை பட்டுட்டேன், போதும், எடுக்காத பிறவியை எடுத்துட்டேன். அதுதான் அங்கே ஆரம்பத்திலேருந்து. அதனால தான் நமக்கு இவ்வளோ துன்பங்கள் வருது. ஒருத்தர் அதிகமாக துன்பப்படுறாங்கன்னா அதிகமாக தவறுகள் பண்ணியிருக்கோம் பல சமயங்களில். எல்லாம் சேர்ந்து இந்த மனுஷ பிறவியை கொண்டு நம்ம அதை அனுபவித்து முடிக்கணும். நம்முடைய பாவங்களை அனுபவித்து முடிக்கிறதுக்காக, பாவம் புண்ணியம் ரெண்டுமே, அதுக்காக இறைவனால் அருளப்பட்டது தான் இந்த உடம்பு. இன்னும் மிச்சம் இருக்குது அப்படின்னா நல்வினைக்கேற்ற ஒரு பிறவி, தீவினை அதிகமாக இருக்குன்னா தீவினைக்கேற்ற பிறவி, ரெண்டும் இருக்குன்னா அதுக்கேற்ற பிறவி ஆண்டவர் கொடுக்க போகிறார்.
நாம தான் காரணம். இந்த பிறவிக்கு நாம செய்கிற நம்முடைய செயல்களோட வினைகள் விளைவுகள் தான் நம்முடைய பிறவிக்கு காரணமாக இருக்குது. நாம் இப்போவானோ, இத்தனை காலம் நமக்கு தெரியாது, இதெல்லாம் நமக்கு யாரும் சொல்லலை, எப்படியோ தெரிஞ்சிக்கலை, ஏனோ தெரிஞ்சிக்கலை. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம மனசை இறைவன்கிட்ட கொடுத்தேப்பா, ஆமாம் நான் இந்த தப்பு பண்ணியிருக்கேன், அந்த தப்பு பண்ணியிருக்கேன், தெரியாமல் பண்ணிட்டேன், வேணும்னு பண்ணிட்டேன், இந்த காரணத்தால் பண்ணிட்டேன், இந்த சூழ்நிலையில பண்ணிட்டேன், இனி பண்ணக்கூடாது. என்ன பழைய குற்றங்களை மன்னிச்சு பழைய பாவங்களை போக்கி இனிமேல் பாவங்கள் எனக்கு சேராத வண்ணம், அகம் எங்கள் சேராத வண்ணம் என்னுடைய மனசை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். நீ வந்து யமன் வர்றப்போ அவங்கள பிடிக்காத, அவங்க எங்காலும் என்கிட்ட வந்துடுவாங்க அப்படின்னு உன் வாயை திறந்து சொல்ல மாட்டியா? அதுக்கா நீ யாரு சொல்றதுக்கு ஒரு சிபாரிசு பாருங்க. ஞாபகப்படுத்துறாராம் அருணகிரி முருகனுக்கு, நீ யாரு? இந்த ஏழு உலகத்தையும் படைச்ச அம்பிகை, எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கிற அம்பிகையோட புள்ள, அம்மா தாயோட புள்ள. உனக்கு இந்த கருணை இருக்கும்ல, உனக்கும் அந்த கருணை இருக்கும்ல, என்கிட்ட அந்த கருணையை காமிச்சு நீ எமன்கிட்ட சொல்லி நீ கூப்பிட்டுக்கோ, உன்னோட நான் வந்து சேர்ந்துடுறேன். இறைவனோட சேர்றவங்களுக்கு மறுபிறவி இல்லை, யமன் கிட்ட போறவங்களுக்கு மறுபிறவி இருக்கு. இது ஒண்ணுதான் வித்தியாசம். அதாவது இந்த உடம்பு ஒரு குறிப்பிட்ட தேதியானா இது இடத்த விட்டு மறையணும், அது நியதி, இயற்கையோட கட்டளை. ஆனா ஆன்மா என்ன செய்ய போகுது? அடுத்து பிறவிக்குள்ள போதா, இல்லை பேரானந்தத்துல சேருதா, ஜோதியில் ஜோதியா மாறுதா? இதுதான் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய இடம். நம்ம எங்க போகணுமா அங்க போகணுமா முடிவு பண்ணணும். எங்க போறோன்றது முடிவாயிட்ட பிறகு எப்படி வேணாலும் வாழலான்னா வேற ஒரு இடத்துக்கு போவோம். ஆஹா போதுமப்பா, நான் இனிமேல் இப்படித்தான் வாழணும் அப்படின்றவங்களுக்கு வேற இடம். ரெண்டு பகுதியாக, லெஃப்டா ரைட்டா, இந்த பக்கமா அந்த பக்கமா, நல்ல இடமா பொல்லாத இடமா, இதை தீர்மானிக்கிற அளவுக்கு நமக்கு அறிவை கொடுத்தாரே ஆண்டவன், அதுக்காக இன்னொரு நன்றி சொல்லணும். இதையெல்லாம் யோசிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு, தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு, உணர்றதுக்கு வாய்ப்பு. அப்படி இருக்கிறப்ப பயன்படுத்திக்கலாமே, அதை நம்ம சிந்திக்கணும். நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கலாம், அத்தனை வேலைகளும் நம்முடைய இல்லற வாழ்வின் கடமைகள் அப்படின்னு நம்ம செய்தோம்னா அதுல குற்றம் வராது. நமக்கு விதிக்கப்பட்டது அதை நம்ம செய்கிறோம், அது நம்முடைய கடமை. ஆனா சிந்தனைய அங்க வச்சிடணும். எல்லாம் நீ செய்ய வைக்கிற, நான் செய்கிறேனப்பா, ஆனா நீ எனக்கு கடைசியா இதை கொடுத்துரு.
இதை எல்லாரும் இந்த விண்ணப்பத்தை வைக்கணும், எல்லாரும் திருப்புகழ் படிக்கணும், படிக்கிறதுனால கிடைக்கிற பயனை அனுபவிக்கணும் அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் நமக்காக கொடுத்துட்டு போன இந்த பொக்கிஷங்களை எல்லாம் போற்றி பாதுகாத்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். எல்லாரும் இன்புற்று இருக்கணும், அதுதான் எல்லாரும் விரும்புறது. வாழி என்னாலும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோர் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.